ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கத்திரிக்காயை வச்சு ஒரு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த ஒரு குழம்பு இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே வேண்டியது இல்லைங்க. வாங்க இப்போ இதை நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம கத்திரிக்காயை பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாங்க. இது மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சு வந்ததும் கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வந்து வெட்டி வச்சுக்கிறோங்க, அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம பொடுசாக நறுக்கி வச்சுக்கிற நீல வாக்கில் கத்திரிக்காய் இது கூடவே சேர்த்து நம்ம வதக்கலாங்க. இந்த ஒரு குழம்பு இருந்தாலே நம்ம வயிறு நிறைய சாப்பிட்லாங்க, வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நம்ம அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நம்ம கத்திரிக்காய் நல்லா வதங்குற அளவுக்கு எண்ணெயில் வெந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து இதுலேயே நம்மளுக்கு வதங்கிருச்சுங்க, நல்லா வெந்து. இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் இந்த தக்காளி மட்டும் போட்டு அந்த ஈரப்பத்துலேயே வந்து அந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டு நம்ம இது கூடவே வதக்கிலாங்க. இது கூடவே வதக்கி விட்டுக்கலாங்க.
நல்லா பச்சை வாசம் போக நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க ஒரு நிமிஷம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ நல்லா பச்சை வாசம் போக நம்ம வதக்கிட்டோங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இப்போ இது கூட வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கெட்டியாக வந்து கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்துட்டுக்கலாங்க. கலந்துட்டு நம்ம அந்த ஜாரெல்லாம் கழுவி தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அதுக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்குது. நல்லா குழம்பு ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சது. நம்ம பெருங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கமகமன்னு மணமாக நம்மளுக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பொடுசாக கட் பண்ண மல்லி இலை தூவி இறக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான மணமான கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போது சாதத்தோட நம்ம கத்திரிக்காய் கிரேவி வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கத்திரிக்காய் புளிக்குழம்பு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.